நம்முடைய உறவுக்காரங்கள்ல, நண்பர்கள்ல பல நேரங்கள்ல பல பேர் உடம்பு சரியில்லாம ஆயிடுவாங்க, நோயாளியா இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள போய் பார்த்துட்டு வரலான்னு போவோம், பார்ப்போம், நலன் விசாரிப்போம். இதெல்லாம் சரிதான். அதே போல் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள் நம்மளை வந்து பார்ப்பாங்க, சரியா? ஆனா சில நேரங்கள்ல என்ன பண்ணிடுவோம்னா, நம்மளுடைய சலிப்பின் காரணமாகவோ இல்ல நம்மளுடைய சூழ்நிலையின் காரணமாகவோ, சரி மறுபடியும் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம் இல்லையா? இது சரியான தவறு. ஏன் தெரியுமா? ஒரு இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு முஃமின் அல்லது முஸ்லீமா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இன்னொரு சக முஸ்லீமுக்கு, இறை நம்பிக்கையாளனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6. அதுல ஒண்ணுதான், அவர் நோயுற்றால் அவரை நேரில் சென்று நலம் விசாரிப்பது. அவரை போய் நேர்ல சென்று நலம் விசாரிக்கிறது வாஜிபு. அப்ப அந்த கடமையை தவறவிட்ட குற்றம் ஆயிரும். அப்ப நேர்ல போய் சந்திச்சு அவர்கிட்ட நலம் விசாரிக்கணும். இன்னும் சிலர் என்ன நினைச்சுக்காங்க, அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்கள போய் பார்த்தோம்னா அந்த நோயினால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு நினைச்சு நினைப்பாங்க. சரியா? அப்படியெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. அது இஸ்லாம் வன்மையா கண்டிக்கவும் செய்யுது. எல்லாத்துக்கும் மேல நோயாளியை நலம் விசாரிக்க போனா என்ன செய்யணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் நோயாளியா இருந்தாங்கன்னா நீங்க அவர்கிட்ட போய் என்ன பண்ணுங்க, அதிக நேரம் அவங்களுக்கு தொல்லை தர மாதிரி பேசாதீங்க. அவரிடத்துல அல்லாஹ் உங்களுக்கு பூரண ஷிஃபாவை தருவான்னு ஆறுதலா வார்த்தை சொல்லுங்க. ரெண்டாவது, அவருடைய அந்த நோயாளியுடைய சந்திப்பிலே ஒரு மனிதன் நலம் விசாரித்து விட்டு எவ்வளவு நேரம் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய அந்த இடத்திலிருந்து கிளம்புவானோ அந்த கிளம்புற நேரம் வரைக்கும் அவர் அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் மூழ்கி இருக்கிறான்னு ஹதீஸ்ல இருக்குது. அதாவது ஒரு நோயாளியை சென்று நலம் விசாரிக்கும் போது அந்த நோயாளியை சென்று அவர் பக்கத்துல போய் உட்கார்றோம் இல்லையா, அந்த நேரத்துல இருந்து அவர்கிட்ட பேசிட்டு கிளம்புறோம் இல்ல, அந்த நேரம் வரைக்கும் போய் பார்க்க போனோம்ல நாம அல்லாஹ்வுடைய ரஹமத்துல மூழ்கி இருக்கோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். அதே நேரத்துல அந்த நோயாளிக்கு நாமவும் துவா செய்யணும், அந்த நோயாளி இடத்தில் நாம கேட்கணும் என்னன்னு, எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள்னு. ஏன்? நோயாளியுடைய துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்கிறார்.